ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அதே தான் இணையத்தை அதிர வைத்து கொண்டிருக்கும் இளவரசன் அவர்களை பற்றி தான். elagayu channel இளவரசன் பற்றி தான் பேச போகிறோம். பார்த்துருப்பீங்க, 2 நாளைக்கு முன்னாடி கூட கோயிலுக்கு போனாங்க. கோயிலுக்கு போய் கோயில்லையும் சரியான சண்டை பார்த்துருப்பீங்க. 2 பேர்த்துக்கு நாளுக்கு நாள் சண்டை அதிகமாகி தான் போய்கிட்டு இருக்குதே தவிர சமாதானமாகிற மாதிரி ஒரு இதே தெரியல. இது கண்டென்ட்டுங்கிறாங்க நிறைய பேர், நிறைய பேர் சும்மா ட்ராமா பண்ணுறாங்கங்கிறாங்க. என்னன்னு தெரியல உண்மையான நிலவரம். பட் இருந்தாலுமே இது வந்து இப்படியே வளரக்கூடாது. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் அது ஒரு எக்ஸாம்பிள் ஆயிடும். இப்போ இதே மாதிரி கப்புள்ஸ் இருக்காங்கன்னு வைங்க, அவ என்ன நினைப்பாங்கன்னா, இதே மாதிரி ஒரு சண்டை போட்டு வீடியோ போட்டால் நல்லா லைவ் வியூஸ் வருமாட்டிருக்குது அப்படின்ட்டு எல்லாருமே அதை கண்டென்ட்டை ஒரு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இது அவ அம்மா, தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரர் எல்லோரும் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. ஆனால் யார் சொன்னாலுமே அது அப்போதைக்கு தலையாட்டிகிட்டு இருக்கார், மறுக்குமே அவர் எதுவும் கேட்க மாட்டேங்கிறாரு. அதோட ஒரு ஒரு அவர் வந்து பேசுனதை ஒரு வீடியோ வந்து ஒரு கிளிப் அனுப்புகிற பாருங்கள்.
நான் நியாயமா தானே பேசுறேன்.
ம்.
நீ தப்பு பண்ணாலும் உனக்கு தப்புன்னு தான் சொல்லுவேன், பாப்பா தப்பு பண்ணாலும் தப்புன்னு தான் சொல்லுவேன், மருமகன் தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்லுவேன். நான் வந்து ஓரவஞ்சனையாட்ட வந்து என்ற ரத்தம் என்ற வகுத்துல பிறந்து நான் வந்து அந்த மாதிரி சுயநலவாதி என்னைக்குமே இல்லை.
யாருக்கும் பாரபட்சம் பார்த்தெல்லாம் பேச மாட்டேங்க.
என்னை அப்படியே பேசுறாங்க கமெண்ட்ல.
கண்டிப்பா.
நான் உன்னை எத்தனை விஷயம் என்னையோட இருன்னு சொல்லிக்கிறேன்.
ம்.
ஒரு வீட்டை கூட ஒதுக்கி விட்டு கொடுத்தமில்ல.
ம். ஆமா.
நான் உன்னை வீட்டை விட்டாலும் போன்னு சொல்லவே மாட்டேன். நீ தப்பு பண்ணாலும் இருந்தீங்கன்னா நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
போதும். இப்ப இங்க தனியா இது பண்ணிட்டு இருக்கிறேன். நான் எங்க அத்தை எங்க அம்மா வீட்டுல வந்து இருந்து மருந்து சாப்பிடுங்க, ஒட்டுக்கா வந்துக்கலாம், 10 நாள் அங்க இருங்க, அங்கேயும் வந்து இருக்க மாட்டேங்கிற அப்படி.
அங்க போய் இரு 10 நாளைக்கு.
சரி இங்க தனியா இருக்கிற தனியா இருக்காங்க அப்படிங்க.
மருந்து இங்கேயே எட்டு வர சொல்லுமா, இங்கேயே சாப்பிட்டு.
ஏங்க அத்தை, உங்க வீ அங்க வந்து நீலாம்பாளையத்துல நம்ம வீட்டுல இருக்க வேண்டியதானே?
வேண்டாம், அங்க இருந்து சாப்பிட்டு
இங்க எதுக்கு இருக்கணும்? ஒன்னா இங்க இருக்கணும், இல்லாட்டி அங்க இருக்கணும். எங்கேயுமே இல்லாம இருந்து
காயத்ரி சொல்ற மாதிரி இரு வருஷம். அவங்க வீட்டுல இருந்து சாப்பிடு, டெய்லி கண்டினியூவா சாப்பிட்டா தான் கேட்க முடியாத வருஷம். இல்லைன்னா எங்க வீட்டுல வந்து நம்ம வீட்டுல வா, நம்ம வீட்டுல நம்ம வீட்டவே உனக்கே கொடுக்குறோம், இரு நீ.
அங்கேயும் வந்திருக்க மாட்டாராமா? ஆ.
நீ இங்க இருக்கிறியா என்ன பண்ற?
நான் உங்ககிட்ட பேசவே இல்லை. இங்க நேர்ல வந்தோடனே மட்டும் அப்படியே வந்து கேள்வி கேட்டு பேசிட்டீங்க. வீட்டுல இருந்து 100 தடவை போன் அடிச்சா கூட எடுக்கிறது இல்லைங்க அத்தை.
இப்படி எல்லாம் என்ன பண்ற நீ?
வந்து பையனையும் பாக்குறது கிடையாது.
ஏன்னா அந்த குழந்தை அப்பா அப்பான்னு ஆறு கதவு திறந்தாலும் அழுகுதாமாடா.
ம்.
அப்புறம் எங்க சண்டை கட்டுறதுன்னு வந்திய இப்ப நீ?
நான் சண்டை கட்டுறதுக்கெல்லாம் வரல.
ஆறு.
ஆ, வேற எதுக்கு வந்த?
ஹவுஸ் ஓனர் அண்ணா கூப்பிட்டு சொன்னாங்க, அதுக்காக தான் நான் வந்தேன்.
என்னன்னு கூப்பிட்டு சொன்னாரு?
இப்படியே
இந்த வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. அவ அம்மாவெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா? அவ அம்மாவெல்லாம் ரொம்ப வேதனைப்படுறாங்க. என்னடா இப்படி பையன் பண்ணுறானே அப்படின்னு அவ அம்மா ரொம்ப மனசு இது வந்து பேசுகிறாங்க. அவன் அம்மா நல்லா ஒரு உழைப்பாளி. ஆனால் இளவரசன் ஏன் இப்படி இருக்காரு ஒன்றும் புரியல. கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல.
பார்க்கலாம், இப்படியே தான் போகுமா இல்லை இதுக்கு ஒரு முடிவு கிடைக்குமான்னு பார்ப்போம். இனிமேல் வீடியோ கூட போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் இது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஒரு முடிவு எட்டுமா என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அவ்வளோதான், ஒரு சின்ன அப்டேட். ஓகே.